என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் படும். அப்படி பட்டு விட்டது என்றால் உடனே இந்த வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் அவசர செய்தி கொண்டு காலையிலிருந்தே உன்னோடு பேச உன் பிரத்யங்கரா காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, உன்னை தேடி மீண்டும் வந்துவிட்டேன். என் பிள்ளைக்கான வெற்றி செய்தியினை என் பிள்ளையின் கைகளில் ஒப்படைக்க நான் வந்துவிட்டேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் மனதிற்குள் நின்று சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனால் அம்மா அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் நீண்ட காலம் நாம் தொடர விட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலுமே அதை சட்டென்று முடிவெடுத்து நாம் முடித்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் காலம் முழுவதும் அது உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என்னதான் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் உனக்கு இன்னல்கள் இருந்தாலும், இவை எல்லாவற்றிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிட என் பிள்ளை எப்பொழுதுமே நீ முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டுமல்லவா? நீ அப்படியே முடங்கியது போல உன் அம்மாவிற்கு தோன்றுகின்றது. முன்பெல்லாம் என் பிள்ளையின் சுறுசுறுப்பை கண்டு நானே ஆச்சரியப்பட்டிருக்கின்றேன். இந்த தாயானவள் நானே உன் மீது கண் வைத்து விட்டேனோ என்னவோ தெரியவில்லை. இப்பொழுது எல்லாம் சட்டென்று மனம் நொறுங்குகின்றாய். உடனடியாக எல்லா விஷயத்திற்கும் இதுதான் முடிவு என்று சொல்லி நீ உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள எண்ணுகின்றாய். குறிப்பாக அடிக்கடி நீ ஒரு விஷயத்தை நினைக்கிறாய். அது என்ன தெரியுமா? உன்னை காயப்படுத்தியவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நீ உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள துணிகின்றாய். நீ இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் அது அவர்களின் மனதில் தீராத வலியை ஏற்படுத்தும் என்று நீ எண்ணுகின்றாய். அப்படி ஒரு வேதனையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீ உன் வாழ்க்கையையே முடித்து கொள்ள சில நேரங்களில் எண்ணிவிடுகின்றாய். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ அறிவுரை சொல்வது எளிது, ஆனால் என்னுடைய இடத்தில் இருந்து பார்த்தால்தான் தெரியும் நான் படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று என்று என் பிள்ளை நீ சொல்வாயல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமுமே எனக்கு புரியாமல் இல்லை. இந்த பிரத்யங்கராவிற்கு எதுவும் தெரியாமலும் இல்லை. நீ என்னவாக இருக்கின்றாய்? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது? இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது? எதையெல்லாம் இழந்தாய், எதையெல்லாம் பெற்றாய் என்பது அனைத்தும் உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா எனக்கு நன்றாகவே தெரியும். எல்லாம் தெரிந்தும் தான் நீ இப்படி பேசுகிறாயா என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாம் தெரிந்ததனால்தான் நான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இன்று இந்த தாயானவள் நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் அந்த முடிவை எடுத்து நீ இந்த உலகத்தை விட்டே சென்றும் விடலாம். ஆனால் அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று உனக்கு தெரியுமா? அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலைகள் உருவாகும் என்று உனக்கு தெரியுமா? நீ சென்று விடுவாய். யாரை பழிவாங்க நினைத்தாயோ அவர்கள் இரண்டு நாள் வருந்துவார்கள். நாம் இப்படி ஒரு தவறை செய்திருக்க கூடாது என்று நினைப்பார்கள். இதிலும் சிலர் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்களுக்கு இது தேவைதான் என்று எண்ணுவார்கள். என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இரண்டு நாள் மட்டுமே அவர்களுக்கு அந்த வேதனை இருக்கும். அதன் பிறகு அவர்களினுடைய அன்றாட வேலைகளில் அவர்கள் கவனம் செலுத்தி விடுவார்கள் என்றால் நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால் என்ன பலன் இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா? நீ செய்த இந்த காரியத்தினால் என்ன பலன் உனக்கு கிடைத்தது என்று பார்த்தாயா? உனக்குத்தான் நஷ்டமே தவிர வேறு யாருக்கும் இதனால் எந்த நஷ்டமும் இல்லை. அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்களின் நேரத்திற்கு தகுந்தவாறு அவர்களின் வாழ்க்கையை அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். இது இல்லை என்றால் இன்னொன்று, இந்த உறவு இல்லை என்றால் இன்னொரு உறவு. அதற்காக வாழ்க்கையை முடித்து கொள்ள முடியுமா என்று சொல்லி அவர்கள் சந்தோஷத்தை நோக்கி அவர்கள் பயணித்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று நான் முடிக்கின்றேன், நான் என் வாழ்க்கையில் இருந்து விலகுகிறேன் என்று சொல்லி நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் எந்த இடத்தில் கொண்டு உன்னை சேர்க்கும் தெரியுமா? நிச்சயமாக என் குழந்தை, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களுக்காக ஒரு நிமிட வேதனைகளுக்காக வாழ்க்கையை முடித்து கொள்ள ஒரு நாளும் நினைக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்களை நீ எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். ஏனென்றால் கஷ்டங்கள் வருவதுதான் வாழ்க்கை என்று தெரிந்துவிட்ட பிறகு நாம் எதை பற்றியும் தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டோ எதை பற்றியும் தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருப்பதுமோ உனக்கு நல்லதல்ல என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டதும் இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டதும் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள யார் நினைக்கின்றார்களோ, இந்த வாழ்க்கை உனக்கு முடிந்துவிட வேண்டும் என்று யார் எண்ணுகின்றார்களோ அவர்கள் மத்தியில்தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று அவர்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ முன்னேற்றத்தை நோக்கி உன் பயணத்தை தொடர வேண்டும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கைக்குள் நிறைவேற்றி உனக்கான நன்மைகளை பெற்று நீ இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த சூழ்நிலைகளும் உன்னை வீழ்த்தி விடாதபடி, எந்த சூழ்நிலைகளும் உனக்கு சோதனைகளை கொடுக்காதபடி நீ மேலும் மேலும் பல நன்மைகளைக் கண்டு முன்னேறி வர வேண்டும். அதனால் இந்த பிரித்யங்கரா சொல்வதை கேட்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ நடந்து கொள்ள வேண்டும். ஒரு உயிர் என்பது உனக்கு தெய்வம் கொடுத்தது. இங்கே பிறப்பதற்கு நீ நிச்சயமாக இன்னொருவரின் உதவியால் தான் வந்திருக்கின்றாய். இது உன்னுடைய உயிர் கிடையாது, உனக்காக கொடுக்கப்பட்டது. அதனால் இதை முடித்து கொள்வதற்கு நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. என் பிள்ளை இதை உணர்ந்து கொண்டு இதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் நீ நல்ல முடிவை எடுக்க துணிந்து நில். எளிதான காரியம் என்று சொல்லி பெரிய விஷயத்தை சட்டென்று முடித்து கொள்ள நினைக்காதே. என்னவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுப்பது ஒவ்வொன்றுமே உனக்கான சந்தோஷத்தை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலுமே நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்தே தீருவாய். பல முன்னேற்றங்கள் உன்னை சூழ்ந்து வரும். நான் சொன்னது போல என் பிள்ளை எப்பொழுதும் மனதைரியத்தோடும் தெளிவாகவும் நீ இருந்து கொண்டிருந்தால் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ விரைவாக பெற்றுக்கொள்வாய்.
நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நன்மைகளை பெற்று கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடையதாக பெற்றுக்கொள்வாய். வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதத்தையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு நீ நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் கண்டு என் பிள்ளை மனமகிழ்ச்சி அடையக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உன் அம்மா நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து விட்டேன். இனி எந்த காலத்திலும் எதற்கும் அஞ்சாமல் உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிரு. என்றும் நான் உனக்கு உன்னோடு இருந்து உன் வெற்றியை நிரந்தரமாக கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். பிரித்யங்கராவின் அன்பு கிடைத்துவிட்ட பிறகு இனி என் பிள்ளை உனக்கு எதற்கும் பயம் தேவையில்லை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.